இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. எந்த ஏரியானா கடச்சனந்தலுக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு காமன் பாத்ரூமோடு வரும். வீட்டுக்குள்ளேயே வந்துடும் பாத்ரூமு. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம். கீழ் வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். கடச்சனந்தலுக்கு மெயின்லேயே வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம்.